வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான மண் கலவையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதோட விரிவான வீடியோ தாங்க இது. நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட்டு தடவைனா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கலவையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி வேறு எதாவது காட்டிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? நேற்று நம்ம மாடி தோட்டத்தில் விட்டு வச்ச மிளகா நாற்று பெருசாகிடுச்சுங்க. அதை நேற்று நட்டு வச்சேன். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாமேன்னு தாங்க ஊற்றிட்டுருக்கேன், வேறு ஒன்றும். இப்போ நம்ம மண் கலவையை பற்றி பார்க்க போயிடலாமாங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மண் கலவையை நம்ம எதை எது எவ்வளோ ரேஷியோவில் கலக்க போகிறோம் அதை பற்றி தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மண் கலவையில் நம்ம செடிகள் வைக்கும்போது அது எவ்வளோ ஆரோக்கியமாகவும் செழிப்பாகவும் நமக்கு மாடி தோட்டத்தில் ஒரு அளவில்லாத ஒரு அறுவடையை கொடுக்குங்க. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல் மண் கலவைன்னு தான் சொல்லணும். இது வந்து மக்கிய தொழு உரங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை இது பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி உரம் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 வாளி அதில் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக கொக்கோபிட் அதை காலையிலே நான் புழிஞ்சு கிழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். மண் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் வாழை நிறையா வச்சுருந்தேன். அது எல்லாம் அங்கனக்குள்ளேயே வெட்டி போட்டிருந்தேன். அந்த கிழங்கு அதெல்லாம் மக்கி போய் நல்ல மண் நல்லா ஆரோக்கியமாக அங்கே இருக்குங்க. இது எல்லாத்தையும் அடுத்து இந்த பார்த்திங்களா இந்த சால்ட்டு, எப்சாம் சால்ட்டு, டிஏபி, இந்த மாதிரி மீனமிலம், பஞ்சகாவியம், இது எல்லாமே கலந்து இன்றைக்கி ஒரு அருமையான மண் கலவை தாங்க செய்ய போகிறோம். வாங்க, இப்போ அது மக்கிய தொழு உரம் நம்ம கையில் இருக்குது, கொக்கோபீட் இருக்குது. மண் மட்டும் எடுக்கலை, அதை மட்டும் நம்ம எடுத்துருவோம். இடத்த ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிடுவோம். இந்த தென்னை மரத்துலேருந்து விழுந்த தூசி, அந்த நார், அந்த இது நிறையா இருக்குது பாருங்கள். மண் நல்லாவே கருப்பாக இதுவே மண்புழு உரம் மாதிரி தாங்க இருக்குது. காரணம் இங்கே நான் வெட்ட வெட்ட அவ்வளோ மண்புழு வருதுங்க. இருங்க உங்களுக்கு கூட காட்டுறேன். அப்போ இந்த மண்ணை அதில் கலக்கும்போது இன்னும் அதோட உயிர்ச்சத்து அதிகமாகி செடிகள் பயங்கர செழிப்பாக வளரும். பாருங்கள், மண்புழு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நிறையா மண்புழு. நான் இதை மட்டும் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேங்க பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நம்ம ஒரு 5 வாளி எடுத்துக்குவோம். அந்த தொழு உரத்துக்கும் ஈக்குவலாக தான் நம்ம எடுக்கணும். கொக்கோ பிட்டு அந்த ரேஞ்சுக்கு தான் 5 வாளி 2 வாளி எடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா செம்மண் கூட கலந்துக்கலாம். எனக்கு செம்மண் லாஸ்ட்டு நம்ம அந்த ஓரத்தில் எடுக்கும்போது செம்மண் கிடச்சிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். 5 வாளி ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொக்கோ பிட் இதில் வந்து கல் இந்த ஒரு சில இது கிடக்கும், அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கு நல்லா கிளியர் பண்ணிவிட்டு சுத்தமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் வேர் போடும்போது இதாக இருக்கும். கொக்கோ பீட்டை கொட்டியாச்சுங்க.
இது மூணையும் கொட்டி நம்ம கிளறதுல தாங்க திறமையே இருக்குது. நல்லா கிளறும்போது தான் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி அது செடிகளுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 15 க்ரோ பேக் 20 க்ரோ பேக் வைக்கிற அளவுக்கு எனக்கு தேவைப்படுது. அதனால தான் இந்த அளவு நான் இது பண்ணுறேன். உங்களுக்கு வந்து எத்தனை பாட் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணால் போதும். இவ்வளோ நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு 5 பாட்டில் வைக்கணும், 5 தொட்டியில் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 3 தட்டு கொக்கோபிட், 3 தட்டு மண், 3 தட்டு தொழு உரம், இந்த மாதிரி உயிர் உரங்கள் கலந்து நீங்கள் செய்யலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பயங்கர கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு தாங்க. ஏன்னா அளவு அதிகம் இல்லை. கிட்டத்தட்ட அது பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக அது மூட்டையில் எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 9-10 மூட்டை வந்துச்சுங்க. நம்ம ஓரளவுக்கு அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் வந்து ஒரு 100 ml எடுத்து ஒரு 5 லிட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி மீன் அமிலம் ஒரு 5 லிட்டரில் ஒரு 100 ml எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம கடுகு புண்ணாக்கு வந்து நான் காலையிலே ஊற வச்சு நல்லா வச்சுருந்தேன். அதில் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி இது மூணையும் ஒவ்வொரு முறை நம்ம தெளிச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு முறை கிளறி விடணுங்க. நல்லா கிளறி விட்டால் தான் இது எல்லாம் நல்லா அந்த மண்ணோட கலக்கும். நம்ம செடிகளுக்கும் நல்ல பலனாக அது கொடுக்கும். ஃபஸ்ட்டு மீன் அமிலம் தான் தெளிக்கிறேன். நல்லா சுற்றி நல்லா தெளிச்சிடுங்க. ஒரே இடத்துல தெளிக்காமல் கொஞ்சம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தெளிச்சு விட்ருங்க. ஃபுல்லாக நடுவில் ஓரளவுக்கு ஊற்றியாச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா பிரட்டி பிரட்டி நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இது கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 5வது முறையாக நான் இதை கிளறி விடுறேங்க. அடுத்து பஞ்சகாவியம் தாங்க. இதையுமே ஃபுல்லாக நல்லா ஒரு 2 பிரட்டு பிரட்டினதுக்கப்புறம் இதை தெளிச்சு விட்றேன் ஃபுல்லாக. இதை தெளிச்சிட்டும் ஒரு தடவை கிளறி விடுவேங்க. அந்த கொக்கோ பீட்டு, தொழு உரம், மண் இது மூணுமே நல்ல ஒரு மிக்சடில் இருக்கணும். அப்போ தான் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா கிளறாமல் விட்டுறாதீங்க. இது வந்து அந்த கடுகு புண்ணாக்கோட தண்ணி தாங்க. ஃபைனலாக இதை மூணாவதாக இதை தெளிச்சுக்கலாம். இதை தெளித்ததுக்கு அப்புறமும் ஒரு கிளறு நல்லா கிளறி கிளறி விட்டுருங்க.
ஃபைனலாக ஒரு 3 ஃபெர்டிலைசருங்க. எப்சாம் சால்ட்டு ஒரு 100 கிராம் தான் இருக்கும். அதில் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டேன். ஒரு 15 கிலோ பேக் ஏற்கனவே வச்சுருக்கேன். நல்ல எஃபெக்ட். அதனால் திரும்ப இது எல்லாமே போட்டு இந்த மண்கலவை வேணும்னு நான் திரும்ப செய்கிறேன். வீடியோ எடுக்கல போன முறை, இந்த தடவை நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்லலாம்னு தான் எடுத்திருக்கேன். போன முறை வச்சதில் செடி உண்மையிலே இப்போ போட்டு கீரை நாற்றுகள்லாம் விட்டு வச்சேன். சூப்பராக வளர்ந்து வந்திருக்குங்க எல்லாமே. கீரையெல்லாம் நான் மொதல் போட்டதில் வந்து ஒரு போட்டோன்னா கொஞ்சம் தள்ளி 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 கொஞ்சமாக தான் முளைக்கும், அடுத்து சீக்கிரம் வளராது. இதில் போட்டேன், ஒரு 1 வீக்கில் நல்லாவே வந்திருக்கு. அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு அடுத்த இதில் நான் கண்டிப்பாக அந்த அடுத்த வீடியோவில் அந்த கீரையை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கீரை மற்றதெல்லாம் கடைசியாக அந்த உயிர் உரங்கள் இது பண்ண மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக தெளிச்சிட்டேங்க. இப்போ ஒரு 2 தடவை மட்டும் நல்லா கிளறி விட்டோம்னா நம்ம மாடி தோட்டத்துக்கு மிக்ஸ்டு மண் கலவை ரெடிங்க. பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பிளாக்காக தான் தெரியும். ஆனால் நம்ம எடுத்த மண் அப்படி மண்ணே நல்ல அந்த பிளாக் ஹோல்டு மாதிரி நல்ல பிளாக்காக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மண்ணை பாருங்கள், நல்லா பொது பொண்ணு தான் இருக்குது. மண்புழுக்கள் நிறையா இருக்குது. ஆடிப்பட்டம் எப்படா வரும்னு இருக்குது. அதுக்காக தான் அந்த மண்கலவை. இருட்டாகிற ரேஞ்ச் போயிடுச்சுங்க. நான் அதனால தான் ஃபைனலாக கொஞ்சம் எடுக்க முடியல, இருட்டாயிருச்சு. இந்த மாதிரி சாக்கில் கிட்டத்தட்ட ஒரு 9-10 சாக்கு எடுத்து வச்சிட்டேன். இது பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் பண்ணி கொஞ்சம் வெயில் படாத இடமா நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் 5 நாள், அதிகபட்சம் ஒரு 20 நாள், நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வைக்கலாம். அதுக்கப்புறம் அதில் செடி வச்சிங்கன்னா அருமையாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.